நீங்கள் என்னுடைய நண்பர்கள். எனக்கு ஒளிவு மறைவாக கதைக்கிறது பிடிக்காது. சில விஷயங்களை ஓப்பனாகவே கதைக்கணும். எனக்கு வந்து எப்ஸ்டீன், பிட்காயின், பிரபஞ்சம், சனி பகவான் இப்படியான விஷயங்களை பற்றி கதைக்கிறதுல நிறைய ஆர்வம், ஈடுபாடு இருக்குது. ஆனால் என்னுடைய மனைவி அவர்களோ இலங்கை அரசியல், ஸ்ரீதரன் எம்பி, மஹிந்தா என்ன செய்தார், அனுரா அதிரடி இப்படின்ட்டு அவருடைய பாதை வேற பாதை, என்னுடைய பாதை வேற பாதை. இருந்தாலும் எனக்கு சோறு முக்கியம். அதனால நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இன்றைக்கு செய்தி அதிகாலையில் அந்த 17 அல்லப்பட்டியில் வச்சு ஒரு 17 வயது இளைஞன் ஒரு சின்ன படியனரால் சுட்டு கொல்லப்பட்டது இன்றைக்கு ஒரு பெரிய நியூஸாக இருக்குது. அதை பார்க்க சரியான வேதனையாக இருந்தது. ஏன் என்ன காரணத்துக்காண்டி அப்படி சுட்டு கொல்கிற அளவுக்கு போகக்கூடாது? என்ன அதை திருப்பி சொல்லுங்கள், என்ன சொல்ல வரீங்க? நீங்களே அவங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விடுங்கப்பா. என்ன சரி
என்ன சொல்லுங்க அப்போ? இலங்கையில போலீசார் செய்தது அத்துமீறிய செயல் தான், இதில் மாற்று கருத்தே இல்லை. இது வந்து ஒரு போலீசாரனுடைய திமிர் பிடிச்ச வேலை. அந்த காரியத்தை செய்த அந்த வாகனத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்த அந்த போலீசாருடைய தவறான நடவடிக்கை, அதற்குரிய தண்டனை அவர்களுக்கு கிடைக்க வேணும். ஆனால் இதை அரசியல் மயப்படுத்துறது வந்து தவறு. அனுரா ஆட்சியில் எப்படி நடக்குது, இந்த அரசாங்கம் சரியில்லை அப்படியான பக்கத்தில் அவர்கள் திசை திருப்ப பார்க்கிறார்கள். இன்னொரு பக்கத்தினர் என்ன செய்கிறார்கள்னா, அந்த சிறுவன் வந்து சேர்க்க சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, அவன் ஒரு தீய சக்திகளோட தொடர்புடையவன் என்று திருப்ப பார்க்கிறார்கள். இந்த ரெண்டுக்கும் நடுவில் அழகிய தமிழ் மக்களாகிய நாம், அதை தான் நான் சொல்ல வேணும். நீங்கள் வேறு எனக்கு வேற ஒன்றுமே சொல்ல விரும்ப. உண்மையில அந்த இளைஞனுடைய 14 வயது இளைஞனுடைய வாழ்க்கை பறிக்கப்பட்டிருக்கு. அது உண்மையிலேயே ஒரு வேதனையான விஷயம்தான். அதை செய்த போலீசார் வந்து தண்டனை பெற வேண்டும். போலீஸ் யூனியன் கூட இந்த மாதிரியான விஷயங்கள்ல அந்த போலீசாருக்கு உதவக்கூடாது. ஏன்னா ஒரு போலீஸ்காரனின் திமிர் பிடிச்ச வேலையாக தான் இருக்கும். இதற்கு போலீஸ் யூனியனோ அரச அமைப்போ உதவி செய்யக்கூடாது. சட்டம் தன் கடமையை செய்யணும். அந்த போலீஸ் அதிகாரிக்கு தண்டனை கிடைக்கணும். அவ்வளவுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களோ?
வீடியோ பார்த்தோன்னா அதில் அந்த கண்ணாடியில் சுடுறானேக்கு அந்த தலை வந்து எங்கட நாங்கள் ஒரு வேனுக்கு இருந்தால் எங்கட தலை வந்து கண்ணாடியில் ஓரளவு எங்கட தலையின் பொசிஷனோட தான் இருக்குமென்னு தெரிஞ்சு சுடேக்க எத்தனையோ டயருக்கு சுட்டிருக்கலாம், வேறு வேறு இடங்களுக்கு சுட்டு நிப்பாட்டி இருக்கலாம். இதாவது எத்தனையோ நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனையோ வழிகள் இருக்குது. அந்த குடும்பம் இதால் பாதிக்கப்பட்டது. அந்த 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 சிறியதாய ஒரு ஆள் கதை கேட்க பார்த்தேன். உண்மையாக அந்த சரியான 17 வயசு எங்கட வயசு பிள்ளைகள் என்னைக்கு யோசிப்பாங்க, அதுக்கு பொறுப்பு இல்லாமல் இருக்கேக்க. அந்த அவ சொல்கிறா அந்த மகன் அந்த பராமகன் தமக்கு என்ன மகனாக்கும் நல்ல தங்களுக்கு குடும்ப கஷ்டத்துக்காண்டி மேசன் வேலைகளுக்கு போகிறது, வயலுக்கு நெல் வெட்ட போகிறதுக்கு ஆக்களை கூப்பிட போனதுன்றெல்லாம் சொல்லி உண்மையாகவே வேதனையாக இருந்தது. அது விடிய காலமே எழும்பி எத்தனையோ கற்பனைகளோடு போயிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ஊடகங்களும் இந்த ஆன்லைன் வழியே என்னென்னு சொல்கிறது, தேவையில்லாத பிரச்சாரங்கள் மேக் பண்ணுறது போடுறது, அதெல்லாம் அதுக்கு அது ஒரு வேதனையான விஷயம். அதிகாரிகளும் போலீஸ்காரரும் கொஞ்சம் சில நேரங்களில் பொறுப்பு இல்லாமல் தான் நடக்கணும். சில இடங்களில் பொறுப்பாக அந்த நடந்தாலும் சில வேலைகளில் ஒரு தங்களுக்கென்று ஒரு அதிகாரம் வந்த உடனே இப்படி 2-3 இடத்துல நடந்தது. துரத்தி போய் போலீஸ் அரெஸ்ட் பண்ண கைது செய்யப்பட்டவர்கள் சில பேர் வந்திருக்கிறார்கள் இளைஞர்கள் அப்படி என்று சொல்லி சில இதுகள் வந்து அவைகள் செய்கிறதும் தங்களுக்கு பதவி இருந்த உடனே யார் கேள்வி கேட்க போயினோமென்ற ஒரு இது இருந்தது. ஆனால் அனுரா அரசாங்கம் வந்த அப்புறம் கொஞ்சம் இதுகளுக்கு நீதி கிடைக்கும், இப்படியான இதுகளுக்கு தண்ணி நீதி கிடைக்க வேணும். இதில் அரசாங்கத்திட்ட தவறுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏனெண்டா அவையில் எத்தனையோ விஷயங்களில் மக்களுக்கு சரியான நீதிகள் கிடைக்குது. சில முந்தி முந்தி செய்கிற பிரச்சனைகளுக்கு நீதி வழங்கி நீதிமன்றத்தில் வழக்கல் போய் கொண்டிருக்குது, ஓரளவு கிடைக்குது. அப்படி இருக்கேக்க இந்த டைம்லேயும் இப்படியான பொறுப்பு இல்லாமல் போலீஸ் அதிகாரிகள் நடக்கிறது. ஸோ சரியான பாயிண்ட் வச்சு உள்ளுக்கு என்ன இருக்குன்றே பார்க்காம அவர் லைசன்ஸ் இல்லாமல் ஓடினன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அது யாருக்கும் உள்ளதான். இங்கே நாங்களும் ஒரு இன்சூரன்ஸ் எல்லாம் இல்லாமல் ரோட் டேக்ஸ் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கே ஐயோ முடிஞ்சதோ டேட்டை நாங்கள் கவனிக்காம விட்டுட்டு ஓடைக்கு எங்களுக்கே போலீஸை கண்டோன்னா ஐயோ முதல் வெளியே ஒரு பயம் வரும் எங்களை அறியாமல். அந்த பயத்திலான அந்த வாகனத்தை எடுத்து கொண்டு போயிருக்கலாம் நிப்பாட்டாமல். அதுக்கு சுட்டுத்தான் நிப்பாட்ட வேணுமென்று எத்தனையோ அவைகிட்ட எத்தனையோ வசதி நீங்கள் சொன்ன மாதிரியே அடுத்த இன்னொரு ஆட்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம். இன்னொரு போலீஸுக்கு எத்தனையோ ரேடியோவில் ஃபோனில் தொடர்புபடுத்தி அவை நிப்பாட்டியிருக்கலாம். என்னத்துக்காண்டி இப்படி ஒரு சன நடமாட்டம் பெருசாக இருக்குது? அல்லப்பட்டி பக்கம் அவ்வளவு அதிகாலை வேளையில் அப்படி அளவு சனத்தொகையும் இருந்திருக்காது. வடிவாக துரத்தியே பிடிக்கக்கூடிய ஒரு இது அப்படின்னு இப்படி சுடின பண்ணிக்க ஒரு என்னென்னு சொல்கிறது, போதைப்பொருள் கடத்தல் நச்சு அப்படி நச்சினமும் தெரியல. அதுக்கு ஒரு முழு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கபடியாக சின்னத்தில் போதைப் பொருட்கள் கடத்தி கொண்டு போயிருக்கலாம், நினச்சிருக்கலாம். என்னன்றது என்ன நடந்ததுன்னு விசாரணையில் தான் தெரிய வரும். ரெண்டு பேரை கைதியும் செய்திருக்கணும் அந்த வேனுக்குள்ளே போன வேலையே என்ன அவையில் சின்ன விசாரணை செய்ய சரியான உண்மை வழி வரும். இன்னும் அவைன்ற ஒரு முடிவுகளும் தெரியாது.
இதில் என்ன சொல்லுங்க ஆகும், தென்பகுதியில் இப்படி வாகனம் நிறுத்தாமல் போனால் துப்பாக்கி சூடு நடத்துவார்களா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்கணும். ஏன்னா வடபகுதியில் நடத்திக்க இப்படி வேன் நிப்பாட்டாமல் போனால் அந்த வேன் ஒரு யார் மீது மோதி தள்ளிவிட்டு நிப்பாட்டாமல் போயில்லை, நிப்பாட்டாமல் போன போது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள். இதையே தென்பகுதியில் செய்வார்களான்றது கேட்கணும். ஏனென்றால் அப்படி நடந்திருக்கலாம். தென்பகுதியில் கூட நிறுத்தாமல் போன வாகனங்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கலாம் என்றால் இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எதுவாக இருந்தாலும் அது அந்த இளைஞன்ற குடும்பத்துக்கு உண்மையிலேயே எங்களுடைய வேதனையை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து ஒரு போலீஸ் அதிகாரியின் ஒரு ஈகோ பிரச்சனையாக தான் காரணமாக இருக்கும். என்ன நான் நிறுத்தியும் நான் சொல்லியும் நிறுப்பாட்டாமல் போயினோமா என்று கையில் துப்பாக்கி இருந்திருக்கார், சுட்டிருக்கிறார். அந்த எடுத்த ஒரு கோபத்தின் காரணமாக செய்திருக்கிறார். யூனிஃபார்ம் போடைக்கு அந்த கோபத்தை ஒரு பக்கத்தில் வச்சு போட்டு சட்டத்தின்படி இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்துடாது.
இல்லை போலீஸ்
வேறு ஏதாவது சொல்ல போறீங்களோ?
வேறு என்ன இதுக்கு ஒரு பாப்பம் இதில் உண்மையாகவே இதுக்கு பாவங்கள் உண்மையாக அந்த அந்த இந்த குடும்பம் கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தது. ஒரு இளைஞன் வளர்ந்து இனி இது எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற வேண்டியபடி இளைஞன் இறந்த உண்மையாக சின்ன பிள்ளை 17 வயசு அன்னைக்கு, இன்னும் 18 வயசும் ஆகாத ஒரு இளைஞனை அன்னைக்கு அது வாழ்க்கை அநியாயம். அது குடும்பத்துக்கு வாழ்க்கை பூரா அது ஒரு இதில் எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிக்கணும். என்ன கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அரசாங்க அதிகாரத்தில் இருக்க போலீஸ்காரர் இப்படியான இதெல்லாம் கண்மூடித்தனமாக தங்கட தங்கட குடும்பத்துக்கும் இப்படி ஒரு நிலைமை வருமென்றதை யோசிக்கிறீங்கள.
யாருமே யோசிக்கிறே இல்லை, கோபம் வரைக்க யாருமே யோசிக்கிறே இல்லை. அதோட அதிகாரத்தோட கோபம் இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு ஆபத்தான கலவை. அதனுடைய பலாபலன்களை வடபகுதியில் மக்கள் அனுபவிச்சு வரார்கள். ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தா வீதி விபத்துகளும் அதிகரித்து கொண்டிருக்கு வடபகுதியே சரி முழு இலங்கையிலையும்.
ம்.
அதுக்கும் ஒரு காரணம் என்னென்றால், ஒன்று போதை வஸ்து தண்ணி அடிச்சுட்டு ஓடுறது, இன்னொன்று லைசன்ஸ் இல்லாமல் இளைஞர்கள் ஓடுவது. இப்படியான பல பிரச்சனைகளே ஒரு பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் இலங்கை மக்கள் சந்திச்சு வரார்கள். ஆகவே இதை பற்றி உண்மையில வேதனை தான், ஒன்றுமே செய்யலை அந்த குடும்பம்.
அது நீங்கள் சொல்லிக்க தான் பார்த்தா நன்மையில் இப்போ ஒரு வீக் 2-3 நாளுக்கு முன்னமே போத என்ன மது குடிச்சு கொண்டே வாகனம் ஓட்டுறபடி ஒரு அன்றைக்கா யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஆக்சிடென்ட்டுகளை கொண்டு வரும் விபத்துக்களை. அப்போ இதுகள் சில நேரங்கள் அன்றைக்கா அப்படியான ஆட்களை மடக்கி பிடிச்சி அவைகளுக்குரிய தண்டனைகளை கொடுக்கலாம். அது ஆல்ரெடி செய்து கொண்டு தான் இருக்கணும். இருந்தாலும் அப்படியான இதுகள் செய்தால் பரவாயில்லை, இப்படி அப்பாவிகள் இது லைசன்ஸ் இல்லாமல் ஒரு ஆளை இடிச்சிட்டு ஓடி இருந்தால் பரவாயில்லை. ம்.
வேதனை தான் நண்பர்களே. வேறு ஏதாவது சொல்ல போறீங்களோ?
இல்லை வேறு என்ன?
வேறு என்ன நண்பர்களே, இது ஒரு சுருக்கமான வீடியோவாக என்னுடைய மனைவி கேட்டார், அவர் வீடியோ போடணும் என்று அதிகாலையிலிருந்து இன்றைக்கு லீவு நாள் ஒன்று ஒரு முக்கிய நிகழ்வாக இதை காலம்புலேருந்தே சொல்லி கொண்டிருந்தார். ஆகவே அவருக்காக இந்த வீடியோவை அர்ப்பணிக்கிறேன். மற்றபடி என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்ஸ்டீன் ஃபைல், பிரபஞ்சம், பிட்காயின் இப்படி போய்கொண்டிருக்கு. ஏனென்றால் இலங்கையில் நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு நாடகத்தை, ஒரு மிகப்பெரிய நாடகத்தின் ஒரு அங்கம், ஒரு சின்ன துணை பாத்திரம். ஒரு பெரிய படத்தில் ஹீரோக்கள் எல்லாரும் இருப்பார்கள், ஹீரோ ஹீரோயின் எல்லாம் இருப்பார்கள். ஒரு துணை பாத்திரமாக எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு வேடம் போன்ற ஒரு நாடகம் ஒன்று தான் இலங்கையில் நடக்கிறது. அதை இயக்குபவர்கள் வந்து அமெரிக்காவில் வியாபித்திருக்கிற ரோத்சைல்ட் குடும்பங்கள், அவர்களுடைய திட்டங்களுக்கு ஏற்பதான் உலகம் இயங்கும் நண்பர்களே. இப்போ இலங்கையில் தனியார் மயமாக்கப்படுதல், IMF நிறுவனம் வந்து தனியார் மயமாக்க சொல்லி இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குது. இலங்கை அரசாங்கத்துக்கு அவர்கள் அழுத்தம் கொடுப்பதனால அவர்கள் இப்போ மின்சார சபையில் கை வைக்கிறார்கள், நாளைக்கு ரயில்வே போக்குவரத்து துறையில் கை வைப்பார்கள். இது நடக்க போகுது. எந்த ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறாது. ஏனென்றால் காட்சிகளை இயக்கும் டைரக்டர் வந்து அமெரிக்காவில் இருக்கிறார். IMFும் ரோத்சைல்ட் குடும்பம், நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோக்கஃபெலா அண்டு இவர்கள்லாம் இயக்குவது. ஆகவே நாங்கள் அங்கே எங்களோட கவனம் முழுக்க அங்கே இருக்கணும். ஏனென்றால் இப்போ கண்ணுக்கு முன்னால் எப்ஸ்டீன் ஃபைல்கள் மூலமாக அவர்கள் செய்கிற அத்தனை சாத்தான் வழிபாடுகள், மக்களை எவ்வளவு வேதனைப்படுத்துவது, சின்ன பிள்ளைகளை வேதனைப்படுத்தினவர்களுக்கு, ஒரு 7, 8, 10, 12 வயது சின்ன பெண் பிள்ளைகளை வேதனைப்படுத்தியவர்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான நாட்டு மக்களை வேதனைப்படுத்துவதில் எந்த வித தயக்கமும் இருக்காது. அதை வடிவாக உணர்ந்து கொள்ளுங்க. அரக்கர்கள் மட்டுமே உயர் பதவிகளில் இருப்பார்கள், அரக்கர்கள் மட்டுமே உயர் இடத்துல பிடிப்பார்கள். எந்த துறையிலேயுமே நீங்கள் உயரிய பதவியில் இருக்கிறவர்களை பார்த்தீங்கன்னா அவர்கள் அரக்கர் குலத்தில் இருந்து உருவானவர்களாக தான் இருப்பார்கள். அதுக்கு நான் இன மத மொழி வேறுபாடை சொல்லிடுறேன். வெள்ளை இனம் என்றாலும் சரி, இந்தியர்கள் என்றாலும் சரி, இலங்கையர்கள் என்றாலும் சரி, எந்த சீனர்கள் என்றாலும் சரி, உயர் பதவியில் இருக்கிறவர்கள் அரக்கர் குடும்பம் அல்லது சாத்தான் அந்த எண்ணங்களை கொண்டவர்கள், சுயநலமானவர்கள் தான் உயர் பதவிகளில் இருப்பார்கள். அவர்களுடைய விதிமுறைகளுக்கு கீழே தான் மீடியாக்கள்ல இருந்து அரசியல்ல இருந்து எல்லாமே நடக்கிறது. மனிதர்களிடமிருந்து மிஞ்சி போயிருக்கிற அன்பு பாசம் இதை அழிச்சே தீரணும்ன்றதுக்காக இந்த மேல்மட்டம் இயங்குகிறது. அப்போ என்னுடைய கவனம் எல்லாம் அந்த மேல்மட்டம் அங்கே இருக்க இதெல்லாம் சாதாரண விஷயங்கள். அதாவது இலங்கையில் நடக்கிற அரசியல் நாடகம் சரி, எல்லாமே நாடகங்கள். அதை இயக்குபவர்கள் அங்கே இருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் இப்படி சொல்லிக்க தான் பார்க்குறேன். இப்போ ஒரு சிறுவன் ஒரு ஆள் அந்த 17 வயது இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு இப்படி கவலைப்படைக்க ஆயிரக்கணக்கான, நீங்கள் சொன்ன மாதிரி எப்ஸ்டீன் ஃபைலில் ஆயிரக்கணக்கான சிறுவர்களை கொண்டே இருக்கிறார்கள்.
ம்
அங்கேயே தெரியாது அவ்வளோ பேர்.
ம்
அப்படி பார்க்க இப்போ இலங்கையில் இப்போ செய்திகளில் இது ஒரு பிள்ளையண்டு வருகுது. ஒரு சிறுவன் இறந்தத்தையே குரல் கொடுக்க இவ்வளோ பேர் வந்திருக்கணும்.
ம்
அப்படி பார்க்க நீ எங்களோட ஸ்ரீலங்காவில் நடக்கிறது ஒன்றும் இல்லாத மாதிரியே இருக்குது. இப்படி இப்போ.
இல்லை, ஸ்ரீலங்காவில் நடக்கிறது அட்லீஸ்ட் ஸ்ரீலங்கன் மக்களுக்கு கொஞ்சம் மனிதத்தன்மை இருக்குது. குடும்பம், அன்பு, பாசம்ன்றது இன்னும் இலங்கையில் மிஞ்சி அது மிக இப்போ குறைஞ்சு கொண்டு வருது. ஒன்று போதவஸ்தை அவர்கள் இலங்கையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். போதவஸ்தை நன்றாக விதைக்கிறார்கள் இலங்கையில். புதவஸ்தை அவர்கள் கடத்துறதுக்கு அவர்களான உதவி செய்கிறார்கள். மேலே இருக்கிற அதாவது அமெரிக்க, பிரித்தானிய சாம்ராஜ்யங்கள்லாம் இந்த போதவஸ்தை கடத்துறதுக்கும் இங்கே கொண்டு வரதுக்கும் உதவுகிறார்கள். கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது என்று அடிக்கடி நாமல் ராஜபக்ச சொல்வார். அரசியல் செல்வாக்கு காரணமாக கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது. இதுக்கு பின்னாலே இருக்கிற சக்தி அவர்கள். எப்படி சீனாவை ஓபிஎம் ட்ரேட் என்று சொல்லி 1900 ஆண்டுகளில் சீனாவை அழித்தது. ஓபிஎம் போதவசுக்கு அடிமையாகி சீனாவை அழித்தது. மாசே துங்கொண்ட ஆட்சி வந்துதான் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டது சீனா. ஆனால் இப்போ மற்ற உலகங்கள், மூன்றாம் உலக நாடுகளில் இந்த போதவஸ்து பழக்கம் வருகிறது. அந்த போதவஸ்தால இளைஞர் சமுதாயம் அழிஞ்சு கொண்டு இருக்கு. அதனால் வர பல பிரச்சனைகள், வீதி விபத்துகள்ல இருந்து, கொலைகள்ல இருந்து, சமூக சீர்கேடுகள்ல இருந்து எல்லாத்துக்குமே அந்த பொதுவஸ்து இலங்கையில் இருப்பதுதான் காரணம். அதை கொண்டு வருபவர்கள் வெளிநாட்டினர்கள். ஆகவே எங்கட கவனம் முழுக்க இந்த எப்ஸ்டீன் போன்றவர்கள்லாம் இருக்கணும், ரோச்சாயில் குடும்பம் போன்றவர்கள்லாம் இருக்கணும். அவர்கள் அசைத்தால் நாளைக்கு இந்த ஆட்சியும் மாறும். எவர் வந்தாலும் அவர்களை ஆட்சியிலிருந்து தூக்கக்கூடிய வல்லமை அவர்களிடம் இருக்கிறது. எரிபொருளை வர்றதை நிப்பாட்டி விட்டால், இல்லாட்டி உங்களுக்கு பணவீக்கம் வந்துட்டு நீங்கள் ரோட்ல வீதியில் இறங்கி போராடி இந்த ஆட்சியை கூட வீட்டுக்கு அனுப்புவீர்கள். இதுதான் இந்த யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை உணர்ந்தது என்பிபி அரசு. அதனால IMF சொல்ற, அதாவது சர்வதேச நாணயம் சொல்ற அத்தனை விதிகளுக்கும் இணங்கி தலையாட்டி அவர்களும் ஆட்சியை கொண்டு போறார்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.